இப்படித்தான் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மாணவியினுடைய துயரம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தற்போது உலுக்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பயின்று கொண்டிருந்த ஒரு மாணவியை திமுகவை சேர்ந்த ஒரு நபர் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார், பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். அது மட்டுமல்ல, அவர் அந்த மாணவிகளை எல்லாம் வளைத்து அவர்களுக்கு தேவைப்பட்டவர்களுக்கு, அரசியல் வட்டாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அவர் எப்படி சப்ளை செய்வதற்கு முயற்சித்தார், பிறகு எப்படி அவர் சிக்கிக்கொண்டார், பிறகு அந்த வழக்கு எப்படியெல்லாம் நடந்து இப்போது அவர் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார், அவருக்கு ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் விதித்திருக்கிறது என்பதென்ற தீர்ப்பையெல்லாம் நாம் கவனித்தோம். ஆனாலும் கூட இன்னும் தொடர்ந்து பாலியல் சம்பவங்களும் சிறுமிகளுக்கு, குறிப்பாக மாணவிகளுக்கு எதிரான வன்முறைகளும் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒருபுறம் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் என்ன சொல்றார்னா, மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவிகளுடைய உயர் படிப்பை மேற்கொள்வதற்கு தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது, ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்கிறோம் என்றெல்லாம் மார்த்தட்டி கொள்ளுகிறார்கள். ஆனால் மறுபுறம் அந்த மாணவிகளுடைய பாதுகாப்பு தான் தமிழகத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. மாணவிகள் எப்போது யாரால் சூறையாடப்படுவார்கள் என்பதை கணிக்க முடியாத ஒரு சூழல் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் சமூக நலத்துறை மீதும் காவல்துறையின் மீதும் மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது போன்ற சம்பவங்களை எல்லாம் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது. மாணவி தற்போது பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். மறுபுறம் போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த சம்பவத்தில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, காவலாளி மட்டும்தானா அல்லது இன்னும் பல சமூக விரோதிகள் இதில் தொடர்பில் இருக்கிறார்களா என்ற விசாரணை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த மாணவிக்கு நடந்த இந்த துயரம் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மிடத்தில் அரசியல் விமர்சகர் சரவண குமார் நம்மிடத்தில் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம். சரவண பெருமாள் நம்மிடத்தில் இருக்கிறார், அவரிடத்தில் நாம் பேசலாம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாலையில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு விடுதியில் மாணவி அங்கே இருக்கிற காவலாளியால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு 2 கால்களையும் உடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்திருக்கிறது.
ம்.
இப்போது அந்த மாணவி சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த துயர சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த சம்பவமானது வந்து மிக மனவேதனையும் வருத்தத்தையும் அளிக்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த விடுதியில் வந்து அந்த பெண் இருந்த சூழ்நிலை இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருப்பது மக்கள் மத்தியிலே அச்சத்தையும் பெரிய துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் வேலியே பயிரை மேயும் என்ற காலகட்டத்தில் இருக்கிறோம் நாம். அரசாங்கம் இதை கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஏற்கனவே நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஞானசேகரன் என்பவர் வந்து எங்களுடைய கட்சியின் அனுதாபி, என்று முதலமைச்சரே வந்து சட்டசபையில தெரிவிக்கிறார். இது வந்து சட்டசபையில தெரிவிக்கக்கூடிய விஷயத்தை வந்து சோமோட்டோவா ஆக்ஷன் எடுக்காதது வந்து எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது நீதித்துறையில இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் வந்து உன்னிப்பா கவனிக்கணும். ஏன்னா குறிப்பிட்ட நீதிகள் வந்து பல இடங்கள்ல வந்து பத்திரிகை செய்திகளை வைத்து பல இடங்கள்ல வந்து நீதி வழங்கப்பட்டிருக்கு, அது கோடிட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்று. இரண்டாவது, இது தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு மாணவியின் பாலியல் வன்கொடுமை செய்தது மட்டுமல்லாமல் அவருடைய இரண்டு கால்களை முடக்கி இருப்பது, ஏற்கனவே பெங்காலில் நடந்திருந்த அந்த மாணவி, மருத்துவ கல்லூரி மாணவி வந்து கொடூரமாக தாக்கப்பட்டார். எலும்புகள் நொறுக்கப்பட்டது, அவருடைய கழுத்து எலும்புகள் எல்லாமே நொறுக்க, அந்த இன்சிடென்ட் தான் இதை வந்து காமிக்குது. இது தமிழகத்துல நடந்திருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடியது. இதை வந்து மக்கள் வந்து விடாம போராடி இந்த கொடுமைகளை அகற்ற வேண்டும். ஏற்கனவே வந்து ஜஸ்டிஸ் மாதவன் என்பவர் முன்னாள் நீதிபதி ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பாக இந்த மாதிரியான பாலியல் தொல்லைகள்லாம் நடக்கிறது, அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, சமூக நீதி துறை என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு துறை சார்ந்த அமைச்சர் இருக்கிறார்கள், அந்த அமைச்சர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்யறாங்க. இப்போ வந்து இந்த இன்சிடென்ட்லாம் பெருகி போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய சீஃப் செக்ரட்டரி ஏதோ மீட்டிங்லாம் அழைத்திருந்தாருன்னு அந்த பத்திரிகையில படிச்சேன். ஆக இந்த விஷயங்களை எப்படி கையாளுவது அப்படின்றத பத்தி, இதை கையாளுவது இப்பதான் யோசிக்கிறாங்க. அதை வந்து இதெல்லாம் வந்து அறிவுபூர்வமா அந்த சமூக நீதித்துறையில இருக்கவர்கள் அந்த அந்த சப்ஜெக்டை வந்து தெரிஞ்சவங்க தான் அந்த சமூக நீதித்துறையில இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த அனுபவங்களும் இருக்கும். ஏன் இந்த மாதிரி மெத்தன போக்கு காமிக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் ரொம்ப மெத்தனமா இருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய சின்னம்மா அவர்கள் வந்து மதிப்பிற்குரிய சசிகலா அம்மையார்கள் வந்து தெரிவித்திருக்கிறார், நம்மளுடைய தமிழகமானது பெண்கள் வாழ தகுதியற்ற தமிழகமாக மாறி கொண்டு வருகிறது. அதையெல்லாம் மறைத்து இவர்கள் வந்து குடும்ப ஆட்சி நடத்துவது மட்டும்தான் வந்து இவருடைய வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் 213 தொகுதியில வெற்றி பெறுவோம் என்பதை பற்றி தான் பேசுகிறார்களே ஒழிய பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, இவர்கள் ஒரு சில இலவசங்களை கொடுத்து விட்டு பெண்களுடைய பாதுகாப்பை அதற்கு விலையாக கொடுக்கிறார்களா என்பது சந்தேகம் உருவாகி. ஹலோ,
நிச்சயமாக இந்த அரசு பெண்களுடைய பாதுகாப்பில் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது, மெத்தனமாக இருக்கிறது. சமூக நலத்துறை என்ற ஒரு துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அத
அந்த துறை எவ்வளவு மோசமாக மெத்தனமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இது போன்ற விடுதிகள் தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட விடுதிகள் இருக்கிறது, 7 பயிற்சி மையங்கள் இருக்கிறது. அது போன்ற இடங்களுடைய பாதுகாப்பு என்ன என்பது இன்னும் கூட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மாணவிக்கு நடந்த இந்த துயரத்தை நீங்கள் கண்டித்திருக்கிறீர்கள். உங்களது தகவல்களுக்கு நன்றி சரவண பெருமாள்.
நன்றி.